தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணானாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. அண்ணா, இந்த குடிப்பழக்கம் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்க பிள்ளைகளுக்கு உங்க குடும்பத்துக்கு சேர்த்து பாதிப்பு. தயவு செஞ்சு யாரும் குடிக்காதீங்கன்னா. வேலை செய்ய வேண்டிய நேரம் 12 மணி. இப்ப வந்து குடிச்சு உங்க வாழ்க்கையை கெடுத்துக்கிறீங்கன்னா, அநேக குடிகாரருடைய குடும்பம் வறுமையில வாடுதுன்னா, தயவு செஞ்சு இந்த குடிக்கிற காசுக்கு வீட்டுக்கு அரிசி பருப்பு வாங்கிட்டு போங்க. உங்க பிள்ளைகளை படிக்க வைங்க. நாங்க சர்ச்சிலிருந்து வரோம். இந்த குடிப்பழக்கத்திலிருந்து நீங்க வெளிவரணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து இந்த பழக்கத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை தருவார். தயவு செஞ்சு யாரும் குடிக்காதீங்கன்னா ரெண்டு கரம் கூப்பி கேட்கிறேன். குடும்பத்தை பாருங்க, பிள்ளைகளை பாருங்க. தயவு செஞ்சு மனம் திரும்புங்க.